இனிமையான உலக மக்களை Yoga Nagaiயின் சார்பாக இந்த முத்திரையில் வணங்கி, ஆமாம், சாதாரண விஷயம் இல்லைங்க, ஞானத்தின் முதல் படி. அதில் வணங்கினாலே நமக்கு எல்லாமே கிடைக்கும். யோகா தின விழா வந்துக்கிட்டு இருக்கு. யோகா தின விழாவை கொண்டாடுங்கள். ஒரு யோகாவின் சார்பாக ஒரே ஒரு வரியை சொல்லி இந்த இடத்துல விரும்பப்படுறேன். எப்போது சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏந்திரிங்க. உங்களால் அவர் அவர் தகுந்தபடி உடலை லேசாக வளைச்சி செயல்பட்டீங்கன்னா யோகா இருக்கும் இடம் ஆரோக்கியம் இருக்கும் இடம். இப்போ நம்ம யோகாவின் தலைவர் ரவி சார் அவர்கள் படை தளபதியாக மாறப்போகிறார் யோகாசனத்தில். அது என்ன ஆசனம்? ஆமாம், சிவபெருமான் உருவாக்கியது சாதாரண விஷயம் இல்லை. புராணத்தில் பார்த்தா நேரம் பத்தாது. வீரபத்திரனை யார் உருவாக்கினா? சிவன் உருவாக்கி அவன் மாமனார்ட்ட கொண்டு நிறுத்தினாப்புல அந்த ஆசனத்தை செய்ய போறாரு. இப்ப ஆசனத்தினுடைய பெயரு வீரபத்திர ஆசனம். நீங்க இந்த பூமிக்கு வந்தீங்கன்னா தளபதியாக ஆக்கிட்டாங்க, அதான் உண்மை. இயல்பா பார்வை நேரம் இருக்கட்டும், கை காதோட ஒட்டி இருக்கட்டும், மேல அண்ணாந்து வானத்தை பாருங்கள். வானத்தை பார்த்து உள்ள சுவாசத்தை இழுங்கள். சுவாசத்தை இழுக்கும் போது துப்பாக்கி எதுக்கு தேவை? வீரம் இதுல உடம்புல இருக்கு. பார்த்தா எதிர்பார பாட்டி ஓடி போயிடுவாங்க. அதான் உண்மை. இப்ப அது மாறிவிட்டது, பரவாயில்ல. நேரத்தின் காலத்தின் கட்டளை, பரவாயில்ல, இருக்கட்டும். அதே மாதிரி இரண்டு பக்கமும் ஒரு 10 10 எண்ணிக்கை செஞ்சீங்கன்னா உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இந்த ஆசனம் தேவைப்படும். இது வீரபுத்திர ஆசனம், அதான் உண்மை. எந்த இது இல்லை. உடல்ல உள்ள சந்திரமைக்கெல்லாம் உள்ள தங்குறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, ஓடியே போயிடும். அதான் மாற்றம், எந்த விஷயம் இல்லை. எப்போதும் போல எங்களுக்கு ஆதரவை தாருங்கள். ஆமா, இணைந்து.